உன் கருமூஞ்சிக்கு மாப்பிள்ளை தேடினா சொத்தை ஃபுல்லா தூக்கி கொடுக்கணும்டி. அப்பயும் உன் மூஞ்சி அப்படியே தான் இருக்கு.
I'm Poornima and I'm from
Africa.
How are you, Nika?
எனக்காவது மூஞ்சில மச்சம் இருக்கு, உனக்கு பச்சமே மூஞ்சா இருக்கு.
உன் கலருக்குலாம் இந்த ட்ரெஸ் போடலாமா?
அதானே பார்த்தேன், நீங்கள் ரெண்டு பேர் கமிட்டாக இருந்தால் ஓரியோ பிஸ்கெட் மாதிரி இருந்திருப்பீங்க.
பூர்ணிமா, என்ன பண்ற?
ஆ வரேம்மா.
Lights cut it. ஏய் ஹரிங்க வாடா. நல்லா தான் பண்ணா, எக்ஸ்பிரஷன்லாம் சூப்பராகவே இருந்துச்சு.
ஆ ஓகே சார்.
நல்லா பண்ணமா, எக்ஸ்பிரஷன்லாம் நல்லா இருந்துச்சு.
ஆ ஓகே. ஆ ஆமாம்.
இந்த படத்தில் கண்டிப்பாக உனக்கு ரோல் இருக்கு. டேய், இந்த ஹீரோயினோட ஃப்ரெண்ட் ரோல் இருக்கு, ரெண்டாவது ஃப்ரெண்டு அஞ்சலி.
ம் ஆ ஓகே. அவ பேர் ஆ அஞ்சலி சார்.
ஆ, அந்த கேரக்டர் இவளுக்கு போட்டு விட்ரு சரியா? நல்ல ரோல்மா உனக்கு, ரெண்டு மூணு சீனில் வருவ, நல்லா ஸ்கோப் இருக்குது சரியா? இதே மாதிரி நல்லா பண்ணணும். அவங்க நம்பர் வாங்கிக்கோ. ஆ, நம்பர் கொடுத்துருமா, தேவையானப்போ அந்த ரோலுக்கு உங்களை கூப்பிட்டு சரியா?
ஆ ஓகே. ம்
ஃபீல்லாம் பண்ணாதம்மா, ரெண்டு சீன் தான், சின்ன சீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் படம் எடுக்கிறாங்க, அந்த அக்கா ரோலு, தங்கச்சி ரோலு, ஹீரோயின் ஃப்ரெண்ட் ரோலு அப்படி நிறையா இருக்கும். நான் உன்னை ரெஃபர் பண்ணுறேன் சரியா? சரி ஓகே. ஆ டேய் போடா, ஒரு டீ காஃபி ஏதாவது எடுத்துகிட்டு வாடா.
ஆ Okay sir.
சொல்லணும்னு நினச்சேன், கருப்பாக இருந்தாலும் நல்லா அழகாக இருக்குமா.
என்ன சார் சொன்னீங்க? நான் கருப்புன்னு எனக்கே தெரியும் சார். அழகா இருக்கேன்னா அழகா இருக்கேன்னு சொல்லுங்க. அது என்ன கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கேன்? கருப்பா இருக்கிறதுன்னு அவ்வளோ பெரிய குறையா?
நான் அப்படி சொல்ல பூர்ணிமா.
கரெக்ட் சார், பூர்ணிமா தான் என் பேரு. ஆனா அது இப்போ நீங்க சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகமே வருது. ஏன்னா பொதுவாக என் ஃப்ரெண்ட்ஸ் கருப்பி, நிகா, கருவாச்சி, அமாவாசை இப்படி புதுசு புதுசாக பேர் வச்சு தான் என்னை கூப்பிடுவாங்க. அம்மால ஆரம்பிச்சு வெளியே வெயிலில் போகாத, விளையாட போகாத, கருப்பாயிடுவ, அப்புறம் மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம், மயிர் கிடைக்கிறது கஷ்டம், கூட சுற்றுற ஃப்ரெண்ட்ஸ் முதற்கொண்டு ஸ்கூல், காலேஜ், ஒர்க் பிளேஸ் இங்கே வரைக்கும் என்னோட கருப்பு தான் உங்களுக்கு பிரச்சனையாக தெரியுதுல்ல. அதெல்லாம் தாண்டி என்னோட டேலண்டோ ஸ்கில்லோ உங்கள் கண்ணுக்கு தெரியவே தெரியாதுல்ல.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
தெரியும் சார், அவங்களாவது என்னை டைரெக்டாக கலாய்ச்சாங்க. ஆனால் நீங்கள் மோட்டிவேஷன்ற பேரில் இன்டைரக்டாக கலாய்ச்சி இதுதான் சார் இன்னும் எனக்கு ஹர்ட் ஆகுது.
நான் சொன்னதை நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் பூர்ணிமா. நான் அப்படி சொல்ல வரல. உங்களுக்கு இருக்க திறமைக்கு ஃபீச்சர் ஃபிலிமில் ஹீரோனா கூட சான்ஸ் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஓ அப்படியா சார்? நீங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்க படம் எந்த மாதிரி படம்?
கமர்ஷியல்மா, பெரிய பட்ஜெட்.
ஓ, பெரிய ஸ்டார்ஸ்லாம் வச்சு பண்ணுறீங்களா?
ஆ, தலை, தளபதி, தனுஷ் யாராவது ஒருத்தவங்க பண்ணுவாங்க.
அப்போது கண்டிப்பாக பயங்கர கமர்ஷியல் படமாக இருக்கும்.
டெஃபினெட்லி.
அதில் என்ன ஹீரோயினா போடுவீங்களா?
உங்க படத்துக்கே என்னை ஹீரோயினா போட யோசிக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு இந்த மோட்டிவேஷன் மயிரெல்லாம் தூக்கிட்டு வந்துடுறீங்க?
ஆ?
கையே சொன்னேன்.
உங்க படத்துல வேணா எனக்கு ஹீரோயின் சான்ஸ் கிடைக்காம இருக்கலாம், என் கதையில நான் தான் ஹீரோயின். இவனா?
அடி கருப்பி.
அடிங்க.